கேக்குறது நானு, நீ தான் பதில் சொல்லணும்.
யார் சொன்னோம்? அப்ப கேளு.
டேய்,
அட மத்த கம்முன்னு என்னடா?
ஏன்டா காலதாமதம்?
ஏய் மத்த போடா.
போயிட்டா?
ஏய் மத்த போடா. மத்த போடா. ஏய் இல்ல, இவன வாடானா அந்த வயித்துல முன்ன தூக்கிட்டு என்னத்துக்கு ஏமா என் வீட்டு சோத்து கண்டவனால அடிக்கிறாங்க. தலையெழுத்தா எனக்கு.
டேய், கள்ளம் கபடம் இல்லாத உடம்பு, யாருக்கும் தீங்கு நினைச்சதில்ல.
என்னவா? யார் நீ?
ஆமா, அதனால தான் நான் பிடிக்கிறேன்.
கரெக்டா உள்ள சொல்ற வசனத்தை வெளியே சொல்ல மாட்டேன்ற லவடிக்க பாத்து மத்த உனக்கு தானே மரியாதை. அட என் பருப்பு.
டேய், உள்ளே இருப்பது உள்ளேவே முடிந்து விட வேண்டும்.
ஆமா ஆமா,
வெளியே எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன்.
அதாங்க உள்ளவா மரியாதை கொடுக்குறேன். ஐயா அண்ணா வானா சாப்பிடணும் அப்படின்னு கேட்பறேன். மேடம் மேல வந்தா தெவடியா பையனு கேட்பேன், ஓட்டான்னு கேட்பேன்.
டேய், நான் யார்?
நீ என் சாபம். எஜமா எஜமா அடிக்க மாட்டேன்னு சொல்லுவோம்.
எந்திரா, அடிக்க மாட்டேன், எந்திரா.
நீ போடு, நீ அடிப்ப.
அது இருக்கட்டும் கையில.
எப்படியா பையன் உன்னை கல்லாலே சாவடிச்சு பாவபட்சமே பார்க்க மாட்டான்.
டேய், அவைக்கு ஏன்டா காலதாமதம்?
ஏன்டா காலத்தை அமர்க்காத இந்த மாதிரி கேள்வி பதில் சொல்லிட்டு போறேன்.
ஆமா, சொல்லு.
ஐயா உங்களை பார்க்கலான்னு வேக வேகமா வந்திருந்தேங்க.
அண்ணன் ஏன் வா, எந்திரிச்சிங்க வா.
நல்லா அங்கன்னு சொல்லுவா.
ஆமா,
உங்களை பார்க்கலான்னு வேக வேகமா வந்தேன். 3 ரோடு பிரியிற இடத்துல 4 பேர் உக்காந்து சரக்கு வச்சுருந்தாங்க.
3 ரோடு பிரியணும். சரி சொல்லு. 3 ரோடு பிரியறத 4 பேரு. ரைட்டு.
நீங்க சரக்கு வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப நேரமா அவங்களே பார்த்து நின்னேன்.
ஏன் கட்டிக்கு கொடுப்பாங்களா?
எனக்கு எதனா கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களா? ஒரு வாய் கொடுக்க மாட்டாங்களா?
சொல்லு.
இவங்க 4 பேர் குடிச்சானுங்களே, அதுல யாரா பலசாலின்னு கேட்டுக்கினேன்.
ஆ ஆ பண்றா புளிய மரத்தை.
ஒருத்தன் என்ன பண்ணா திபு திபு திபுன்னு ஓடி போய் அப்ப கோமணத்துல ஆடை கட்டணும் நாம.
அதெல்லாம் கூட இல்லடா, அதையாச்சும் இவ்வளவு பேர் துண்டா இருக்கும். தம்மா தன்னை முடியல புளிய மரத்தை நிக்க வைக்கிறான்ல, அவன் தானே பலசாலி.
அவன் தான் பலசாலி. அவனா பலசாலியா?
ஆமாண்டா.
ஏய் ஏந்து உள்ள போறா டேய், பீசா மேலே அடிச்சு நீ நேத்தா நீ வெள்ள வாசம் ஆடுறதா இருந்தாலும் சரி, எங்களை துணி துவைக்கிறதுக்கு வந்தாலும் சரி.
சரி, யாரு பலசாலி நீயே சொல்லு.
ஐயா இந்த 4 பேருமே பலசாலி கிடையாது. இம்மா முழு முழு பாரு, நான் தான் பலசாலி.
ஆமா, யாரு?
இல்ல நான் உங்களை தெரியாம தான் கேக்குறேன். என்ன வரவும் போறவங்க அடிக்கிறதுக்குன்னா எங்க அம்மா நான் மானாவாரியா பெத்து போட்டு வச்சுக்கிறான்.
டேய், அவைக்கு காலதாமதம்.
ஆமா
நீ வந்துட்ட, உன் கூட வந்து வருவான் அவன் எங்கடா?
மச்சான் ஓய்
அழகா. டேய்,
ஓய் சொல்லுங்க.
போலாண்டி. அடுத்து நம்ம எங்க செல்ல வேண்டும்?
மலர்வனம் செல்ல வேண்டும்.
மலர்வனம் சென்று
அங்க
ஆடி பாடி கொண்டிருக்கும் பெண்களை கற்பழிக்க வேண்டும்.
ஆமா
ஆமா, புறப்படு போகலாம்.
வா வா, நான் பாத்துக்கிறேன். வா வா வா.